இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி வரும் இங்கிலாந்து தனது முதல் இன்னிங்ஸில் பேட்டிங்கில் களமிறங்காமலே ஐந்து ரன்களை ஸ்கோர் போர்டில் சேர்த்துள்ளது. இதற்கு காரணம் ஜடேஜா அஸ்வின் செய்த ஒரு செயல்தான். அதாவது இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாளில் இந்தியா பேட்டிங் செய்து வந்தபோது ஜடேஜா பிச்சின் நடுவே ரன் ஓடுவார். பொதுவாக பிச்சின் நடுவே ஒரு கற்பனையாக அல்லது தோராயமாக பேட்டிங் செய்யும் எண்டிலிருந்து பவுலிங் எண்ட் வரை ஒரு பகுதியை கணக்கிட்டு வைத்திருப்பார்கள். இது பந்துவீசாளர்கள் பந்தை பிச் செய்து வீசுவதற்காக பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். ஆனால் இந்த இடத்தில் பேட்டர் ரன் ஓடினால் பிச்சானது சேதமாகும். இதனால் பந்து வீசும் அணி நினைத்தபடி பந்து வீச முடியாது. எனவே பேட்டிங் செய்யும் அணியின் இந்த செயலை கடுமையாக கண்டிக்கும் வகையில் இப்படி ஒரு பேட்டர் பிச்சின் நடுவே ரன் ஓடினால் அப்போது அவருக்கு முதல் வார்னிங் வழங்கப்படும். குறிப்பாக கடைசி வார்னிங்கும் இதுவே ஆகும். ஆனால் இரண்டாவது முறையாக இப்படி செய்தால் பேட்டிங் செய்யும் அணி நியாயமற்ற முறையில் நடந்து கொண்டதாக ஃபீல்டிங் செய்யும் அணிக்கு ஐந்து ரன்கள் பெனால்டி ரன்களாக வழங்கப்படும். இந்த வார்னிங் முறை ஒரே இன்னிங்ஸில் இரண்டு முறை செய்தால் மட்டுமே இப்படி பெனால்டி ரன்கள் வழங்கப்படும். அந்த வகையில் ஜடேஜா முதல் நாளே இந்த வார்னிங்கை பெற்ற பட்சத்தில் இரண்டாவது நாளில் அஸ்வின் நூற்றி இரண்டாவது ஓவரின் போது பிச்சின் நடுவே ஓடுவார். இந்நிலையில் இதனை கவனித்த அம்பையர் ஜோயல் வில்சன் ஐந்து ரன்கள் பெனால்டி ரன்களாக வழங்கும் சிக்னலை காட்டுவார். இந்நிலையில் அந்நேரம் அஸ்வின் அம்பையரிடம் சில வார்த்தைகள் பேசுவார். மேலும் ஐந்து ரன்கள் பெனால்டி ரன்களாக போனதை பெவிலியனில் அமர்ந்து பார்த்து வந்த rohit sharma ஒரு வித்தியாசமான ரியாக்ஷன் காட்டுவார்.